தங்களுடைய இஹ்யா உலூமுத்தீன் என்கின்ற அற்புதமான அந்த ஆன்மீக களஞ்சியத்திலே இந்த நிகழ்வை பதிவு செய்திருக்கிறார். என்ன பதிவு செய்திருக்கிறார்கள்? ஒரு நிகழ்வை. ஷகீக் பல்கி என்கின்ற ஒரு மகான், அந்த மகானுக்கு ஒரு மாணவர் ஹாத்தம். மகான் மாணவரை பார்த்து, ஹாத்தமை பார்த்து கேட்கிறார்கள், என்னோடு நீங்கள் எவ்வளவு காலமாக தங்கியிருக்கிறீர்கள்? முப்பத்தி மூன்று வருஷங்களாக. நீங்கள் என்னென்னவெல்லாம் கற்றிருக்கிறீர்கள்? எட்டு விஷயங்களை நான் கற்றிருக்கிறேன். முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் என்னோடு நீங்கள் தங்கி சுகபத்திலே இருந்து சகவாசத்திலே இருந்து நீங்கள் வெறும் எட்டு மசாயில் தான் கற்றீர்களா? ஆயுளெல்லாம் வீணாகிவிட்டது என்று சொல்லும்போது நான் பொய் சொல்ல தயாராக இல்லை என்னுடைய உஸ்தாத் அவர்களே. அந்த எட்டு விஷயங்கள் என்ன என்பதை நான் தங்களுக்கு எடுத்துரைக்கிறேன், அதற்கு பின்பு தாங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று சொன்ன அந்த ஹாத்தம் அவர்கள் முதலாவது விஷயமாக சொல்லுகிறார்கள். இதை நாம் எல்லோருமே கவனிக்க வேண்டிய விஷயம், உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயம், வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். உலகத்திலே நான் மக்களை பார்க்கிறேன், ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை விரும்புகிறார்கள், நேசிக்கிறார்கள், மஹபூபாக அதை அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் எல்லாவற்றையும் இழந்துவிட்டுத்தான் கபருக்கு செல்கிறார்கள். ஒவ்வொருவருடைய குணத்தையும் நாம் பார்க்கலாம். எனக்கு இந்த கைவாட்சி பிடிக்கும் என்பார்கள். என்னுடைய கைகளிலே மோதிரங்கள் அணிய வேண்டும், கழுத்து செயின், கை செயின் அணிவது என்றால் எனக்கு பிடிக்கும் என்று சொல்வார்கள். அழகான உயர்தரமான ஆடைகள் எனக்கு ரொம்பவும் பிடிக்கும் என்று சொல்வார்கள். உயர்ந்த தொலைபேசி மொபைல் எனக்கு பிடிக்கும் என்பார்கள். நல்ல அழகான வீடுகள் கட்டி வாழ வேண்டும், உயர்ந்த வாகனங்கள் வா-, வாங்க வேண்டும் என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனால் ஒரு மனிதன் இறந்து விட்டால் அந்த மனிதன் மட்டும்தான் கபருக்குள்ளே போகிறானே தவிர, எதையெல்லாம் அவன் விரும்பினானோ, எதையெல்லாம் ஆசைப்பட்டானோ, ஏதாவது ஒன்று அவனுடைய கபருக்கு வருமா? இதை நான் பார்த்தேன். ஆத்தம் அவர்கள் சொல்லுகிறார்கள், கபருக்கு உள்ளே வருகின்ற ஒரு விஷயத்தை நான் ஆசைப்பட வேண்டும் என்று நான் விரும்பினேன். அதுதான் வணக்க வழிபாடு, இபாதாத்துகள், ஹசனாத்துகள். நான் அதை அதிகம் நேசிக்க ஆரம்பித்தேன். இறைமறையை ஓதுவது, ஐவேளை தொழுகையிலே ஈடுபடுவது, வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுவது, இதமார்ந்த முறையிலே சமுதாய பணிகளிலே ஈடுபடுவது, இதை என்னுடைய மஹபூபாக ஆக்கிக் கொண்டேன். இதை என்னுடைய மஹபூபாக ஆக்கிக் கொண்ட போது நான் இறக்கிற போது என்னுடைய கபருக்குள்ளே இது வருமா வராதா? என்னுடைய கபருடைய அந்த வேதனைகள் சோதனைகள் தீருமா தீராதா கேட்டார்கள். ஹஜ்ரத் ஹாத்தம் அவர்கள் கேட்டார்கள். அன்பான பெருமக்களே, ஹதீஸ் இதை கேட்ட ஷகீக்குல் பல்கி அவருடைய உஸ்தாத் அவர்கள் அஹ்சன்தயா ஹாத்தம் என்றார்கள். நீ நினைத்தது சரியான விஷயம் அப்பா, எவ்வளவு அருமையான ஒரு விஷயம். எட்டு விஷயங்கள் இருக்கின்றன, ஓரிரு விஷயங்கள். இரண்டாவதாக சொன்னார்கள், நான் மக்களை பார்க்கிறேன், அவர்களுக்கு தவக்குல் இருக்கிறத, தவக்குல் அலல்லாஹ்வை விட, அல்லாஹ் மீது அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய அளப்பெரும் நம்பிக்கையை விட படைப்புகள் மீதுதான் அதிகமாக நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள்.
செய்யும் தொழிலே கண்கண்ட தெய்வம் என்றெல்லாம் பேசுவார்கள். என்னுடைய வியாபாரம் என்னை காப்பாற்றும் என்பார்கள். எனக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள், எனக்கு என்ன பிரச்சனை என்பார்கள். உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த படைப்புகள் மீதுதான் அவர்களுக்கு அளப்பரிய நம்பிக்கை இருக்கிறது. நிறைய கட்டிடங்களை வாங்கி போட்டிருப்பார்கள், நிறைய வருமானங்கள் வருகிறது, எனக்கு என்ன கவலை? தவக்குல் மாறுகிறது. அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய அந்த தவக்குல் மாறுகிறது. அப்படியானால் ஒரு மஹ்லூக் இன்னொரு மஹ்லூக்கு மீது நம்பிக்கை வைக்கிறார். நாம் எல்லாரும் மஹ்லூக், அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஒரு மஹ்லூக். இன்னொரு மஹ்லூக்கு மீது நாம் நம்பிக்கை வைக்கிறோம். என்னுடைய வீடு என்னை காப்பாற்றும், என் பெற்றோர் என்னை காப்பாற்றுவார்கள், என் பிள்ளைகள் என்னை காப்பாற்றுவார்கள், என் உடன்பிறந்த சகோதர சகோதரர்கள் என்னை காப்பாற்றுவார்கள், நான் செய்யும் தொழில் என்னை காப்பாற்றும். நம்பிக்கை எந்த பக்கம் போகிறது? என்னுடைய டாக்டர் என்னை காப்பாற்றி விடுவார். எனக்கு இன்ன வியாதி இருக்கிறது. முதல்ல தவக்குல் யார் பக்கம் போகிறது என்று கேட்டால் மஹ்லூக்கின் பக்கம் போகிறது. ஹஜ்ரத் ஹாத்தம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒவ்வொரு மஹ்லூக்கும் இன்னொரு மஹ்லூக்கு மீது நம்பிக்கை வைக்கிற போது நான் அல்லாஹுடைய வசனத்தை பார்த்தேன். மமை யத்தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு என்று இருக்கிறது. நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டியவர்கள், முழு நம்பிக்கை வைக்க வேண்டியவர்கள் அல்லாஹ் ஒருவன் தான். அல்லாஹ் மீது நீங்கள் முழு நம்பிக்கை வைத்தீர்கள் என்றால் அந்த அல்லாஹ் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டான். மற்ற பல விஷயங்கள் நம்மை விட்டும் கைவிட்டு போய்விட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் ஒருபோதும் கைவிட மாட்டான் என்கின்ற அந்த வசனத்தை பார்த்த மாத்திரத்திலே ஃபதவக்கல்து அலல்லாஹ், என்னுடைய முழு நம்பிக்கை அல்லாஹ் மீது போய்விட்டது. ஃபஹுவ ஹஸ்பி, எனக்கு அவன் போதுமானவனாக ஆகிவிட்டான் என்கின்ற அந்த இரண்டாவது மசாலா நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். எல்லாவற்றையும் ஆசிரியர் கேட்டுக்கொண்டிருக்கிறார், உள்வாங்கிக் கொண்டிருக்கிறார். ஷகீக்குல் பல்கி என்கிற அந்த ஆசிரியர் உள்வாங்கிக் கொண்டிருக்கிறார். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தம்முடைய அந்த இஹ்யா உலூமுத்தீன் கிதாபிலே இந்த விஷயத்தை விவரித்திருக்கிறார். மூன்றாவது ஒரு விஷயமாக அவர் கூறுகிறார். ஆம், நான் மக்களை பார்க்கிறேன். மக்களை பார்த்தோம் என்றால் ஒருவர் இன்னொருவரை ஏசிக்கொண்டும் பேசிக்கொண்டும் சொல்லப்போனால் சபித்துக் கொண்டும் இருக்கிறார்கள். சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுகிறார்கள், நலமாச்சரியங்களில் ஈடுபடுகிறார்கள். எல்லாவற்றுக்கும் பின்னணியில் இருப்பது பொறாமை தான், ஹசத் தான். பொறாமைதான் காரணமாக இருக்கிறது. என்னை விட இவன் உயர்ந்தவனாக ஆகுவதா, என்னை விட இவன் பெரிய செல்வந்தனாக இருக்கிறானே, பெரிய பணக்காரனாக நான் இப்படியே இருந்து கொண்டிருக்கிறேனே, இப்படி நான் மக்களை பார்த்து அதன் காரணமாக ஒரு வகையான காழ்ப்புணர்ச்சி ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்கிறார்கள், ஏசிக் கொள்கிறார்கள், தூற்றிக் கொள்கிறார்கள், அசிங்கப்படுத்தி அவலப்படுத்தி பேசிக் கொள்கிறார்கள். இது எனக்கு மிகவும் அலர்ஜியாக இருந்தது. எல்லாவற்றுக்கும் பின்னணியிலே பொறாமை, எல்லாவற்றுக்கும் பின்னணியிலே அந்த பணம், பதவி, பட்டம் இது இருக்கிறது. நான் ஒரு வசனத்தை யோசித்து பார்த்தேன். நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா. இந்த உலகத்திலே மக்கள் வாழ்கிற போது அவர்களுக்கான வாழ்வாதாரம் என்ன, அவர்களுக்கான தேவைகள் என்ன என்பதை நாம் முடிவு செய்து விட்டோம்.
ஒரு மனிதன் படைக்கப்படுவதற்கு முன்னாலேயே ஒரு குழந்தை தன்னுடைய தாயின் கருவறையில இருக்கிற போது இந்த குழந்தை பிறந்து விட்டால் இந்த குழந்தைக்கு எதிர்காலத்திலே என்ன என்ன தர வேண்டும், பகிர்ந்தளிக்க வேண்டும் என்பதையெல்லாம் நாம் முடிவு செய்து விட்டோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா. இந்த உலகத்திலே அல்லாஹ் நாடியதான் நடக்கும். அல்லாஹ் நமக்கு எதை நிர்ணயித்திருக்கிறானோ அதுதான் கிடைக்கும். அருமை சகோதரர்களே, இந்த வசனத்தை பார்த்தபோது நான் மக்களிடமிருந்து நான் விலகி நின்றேன். கிஸ்மத் என்பது அல்லாஹ்வுடைய புறத்தில் இருக்கிறது. நம்முடைய கைக்கு ஒரு செல்வம் வருகிறது என்றால், ஒரு பணம் வருகிறது என்றால், ஒரு ரிசுக்கு வருகிறது என்றால், ஒரு கல்வி ஞானம் கிடைக்கிறது என்றால், இதெல்லாம் அல்லாஹ்வுடைய புறத்தில் உள்ளது எனும் போது நமக்கு எதற்கு போட்டி பொறாமை, ஹசது என்னதற்கு? எனவே நான் ஹசதை விட்டுவிட்டேன், பொறாமையை நான் விட்டுவிட்டேன். என்னுடைய மனம் பரிசுத்தமாக ஆகிவிட்டது. இப்படி எட்டு விஷயங்களை அவர்கள் உரைக்கிறார்கள் இஹ்யா உலூமுதீனிலே. எட்டு விஷயங்களையும் கேட்டுவிட்டு ஷகீக்குல் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஆச்சரியப்பட்டு போய்விட்டார்கள். ஆச்சரியப்பட்டு விட்டார்கள். அண்ணாந்து பார்த்தார்கள், தம்முடைய அருமை மாணவரை பார்த்தார்கள். நான் தௌராத், ஜபூர், இன்ஜீல் மற்றும் இறைமறை இந்த நான்கு வேதங்கள்ல இருக்கக்கூடிய அந்த உலூமுகள், கல்வி ஞானங்களை நான் ஆராய்ந்து பார்த்திருக்கிறேன், சிந்தித்து பார்த்திருக்கிறேன், ஆய்வு செய்து பார்த்திருக்கிறேன். நீ சொன்ன அந்த எட்டு விஷயங்கள் தான் எல்லாமே உள்ளடக்கமாக இருக்கிறது நான்கு வேதங்கள்லையும். நீ இந்த முப்பத்தி மூன்று ஆண்டு காலத்திலே என்னிடத்திலே என்ன கற்றுக்கொண்டதாக சொல்லுகிறாயோ அந்த எட்டு விஷயங்கள் தான் இந்த நான்கு வேதங்களிலே காணப்படுகின்ற எல்லா உலூமுகள், மாரிஃபுகள், கல்வி ஞானங்கள், ஆன்மீக ஞானங்களுடைய சாராம்சமாக இருக்கிறது, சாராம்சமாக இருக்கிறது என்று சொல்லி தம்முடைய அருமை மாணவரை வாழ்த்துகிறார் ஷக்கீக்குல் பல்கி. யோசித்து பார்க்க வேண்டும் அன்பான பெருமக்களே, நம்முடைய மனசை நாம் சுத்தப்படுத்த வேண்டியிருக்கிறது, தூய்மைப்படுத்த வேண்டியிருக்கிறது. மனசு சரியில்லையா, ஹிருதயம் சரியில்லையா, கெட்ட கெட்ட எண்ணங்களா நாம் சிந்திக்கின்றோமா, ஒருபோதும் நாம் இந்த உலகத்திலே வெற்றி பெற முடியாது, மறு உலகத்திலே வெற்றி பெற முடியாது. அல்லாஹ் ஆணித்தரமாக சொல்லிவிட்டான், நாம் யார் யாரை பார்த்தாலும் நல்ல மனசோடு பார்க்க வேண்டும், நல்ல சிந்தனையோடு நாம் பார்க்க வேண்டும், கருணை பார்வையோடு, கண்ணியமான பார்வையோடு, பொருத்தமான பார்வையோடு, ரிதாவுடைய பார்வையோடு நாம் பார்க்க வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அடிக்கடி தம்முடைய அன்பு நண்பர்களை பார்த்து சொல்வார்கள். இந்த ஹதீஸ் மிகவும் கவனிக்கத்தக்க ஒரு விஷயம், அடிக்கடி சொல்லுகின்ற விஷயம். லா யபுலுகுனி அஹதும் மின் அஸ்ஹாபி அன்னஹதின் ஷையா, தயவு கூர்ந்து தயவு கூர்ந்து என்னுடைய நண்பர்களில் எவரும் யாரை பற்றியும் எந்த ஒரு புறநீதி இடத்துல பேச வேண்டாம். அப்படியே சொல்வார்கள். ஷையா, அவமதித்து பேச வேண்டாம், குறையாக சொல்ல வேண்டாம். அழகான வாசகம் பாருங்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிய வாசகங்கள், லா யபுலுகுனி அஹதும் மின் அஸ்ஹாபி அன் அஹதும் ஷையா, யாரும் யாரை பற்றும் எந்த தவறான விஷயங்களையும் என்னிடத்தில் எடுத்துரைக்க வேண்டாம். இன்னி உஹிப்பு அன் அஹ்ருஜ இலைக்கும் அன சலீமு சதர், நான் உங்களை காண வருகிற போது நான் எப்படி காண காண வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று கேட்டால் என்னுடைய மனசு பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நீங்கள் யாரை பற்றியாவது ஏதாவது நீங்கள் சொல்லியிருந்தீர்கள் என்றால் அதே சிந்தனையோடு நான் அவரை பார்ப்பேன். எதற்காக நீங்கள் சொல்கிறீர்கள்? நான் எல்லோருமே ஒரே பார்வையோடு பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். நல்ல பார்வையோடு, கருணை பார்வையோடு, கனிவான பார்வையோடு, பொருத்தமான பார்வையோடு பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொல்லுகிற இந்த ஹதீஸ் எவ்வளவு அற்புதமான ஹதீஸ். சற்று யோசித்து பாருங்கள் அன்பான பெருமக்களே. அப்படியான சலீமு சதுராக நம்முடைய இதயம் பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். இதுதான் நம்முடைய மார்க்கம் இருக்கிறது, விரும்புகிறது. கத் அப்லஹ மன் சக்காஹா வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா. யார் தம்முடைய ஆன்-, ஆன்மாவை பரிசுத்தப்படுத்துகிறாரோ அவர்தான் வெற்றி பெற்றவர். யார் ஆன்மாவை அழுக்கேற செய்து விட்டாரோ, ஆன்மாவை அஸ்-, கலக்கப்படுத்தி விட்டாரோ அவர் தோல்வி பெற்று விட்டார் என்கின்ற வஷம்சி வதுஹாஹா என்கிற அந்த சூறாவிலே நாம் கேட்டிருக்கிறோமே. இந்த வசனம் அன்பான பெருமக்கள் மிக முக்கியமான ஒரு வசனம். அப்படியானால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், இந்த உலகத்திலே நாம் எப்படி வாழ வேண்டும். நேற்று தினம் கூட நாம் பேசிக் கொண்டிருந்தோம். நாம் குத்துப் மினாரை, குத்துப் மினார் பார்த்திருப்போம், டெல்லியிலே மர்கஸ் அருகிலே பார்த்திருப்போம். குத்துபுத்தீன் பக்தியார் காக்கி, அந்த குத்துபுத்தீனுடைய பேரில் தான் அந்த குத்துபு மினார் இருக்கிறது. அவர் வரலாற்றிலே இடம்பெற்ற ஒரு மாபெரும் மகான் குத்துபுத்தீன் அவர்கள் மகான், பரிசுத்தமான வாழ்க்கையை மேற்கொண்டிருந்தவர். உலக மக்கள் யாவருக்கும் அவர் ஒரு சிறந்த முன்னோடியாக திகழ்ந்தவர். அவர் இறக்கிறார். நாம் கேள்விப்பட்ட ஒரு விஷயம், இறந்து ஜனாசா கிடத்தப்பட்டிருக்கிறது டெல்லி ஜாமியா மஸ்ஜிதிலே ந-, நடைபெற்ற சம்பவம். அப்போது ஒருவர் சொல்லுகிறார், இந்த ஜனாசாவுக்கு தொழுகை நடத்தக்கூடியவர் யாராக இருக்க வேண்டும் என்றால் நான்கு பண்புகள் அவரிடத்தில் இருக்க வேண்டும், அவர்தான் தொழுகை நடத்த முடியும். பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஜனாசா தொழுகையிலே கலந்து கொள்ள குழுமி இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே திடீரென்று என்ன செய்கிறார், அந்த காசி குத்துபுத்தீன் அவர்களுக்கு நெருக்கமான ஒருவர் இப்படிப்பட்ட ஒரு தகவலை சொல்லும்போது எல்லோரும் திகைத்து நிற்கிறார்கள். ஜனாசா தொழுகை நடத்த வேண்டியிருக்கிறது. அப்படி என்ன நான்கு விஷயங்கள், யார் என்னுடைய ஜனாசா தொழுகை நடத்த வேண்டும் என்று வசியத்தை செய்துவிட்டு சென்றிருக்கிறார். தஹஜ்ஜத் தொழுகை தவற விட்டிருக்க கூடாது. ஜமாத் தொழுகையிலே ஜமாத் தொழுகை மட்டுமல்ல, தக்பீர் தஹ்ரீமாவை தவற விட்டுக்கூடாது.
தக்பீர் தாரிமா மட்டுமல்ல, அசர் தொழுகையினுடைய முன் சுன்னத் நிறைய பேர் அதை அலட்சியப்படுத்துவார்கள். லோகருடைய முன் சுன்னத், ஃபஜ்ருடைய முன் முன் சுன்னத்துக்கெல்லாம் மிக முக்கியத்துவம் தருவார்கள். ஆனால் அசருடைய முன் சுன்னத்திற்கு நிறைய நன்மைகள் இருக்கிறது, பரக்கத்து இருக்கு. நீங்க தொழுது பாருங்கள், அவருடைய நன்மைகளை, அவருடைய அருள் வளங்களை நீங்கள் பார்த்து கண்ணால் பார்ப்பீர்கள். எனவே அசர் தொழுகையினுடைய முன் சுன்னத்தை அவர் தவற விட்டிருக்க கூடாது. நான்காவது விஷயம், மகரம் அல்லாத பெண்மணிகளை ஏறெடுத்து பார்த்திருக்க கூடாது. மகரம் பார்க்கலாம், பெற்ற தாயை பார்க்கிறோம், கூட பிறந்த சகோதரிகளை நாம் பார்க்கிறோம், பெற்ற பெண் மக்களை நாம் பார்க்கிறோம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. சின்னம்மா பெரியம்மா பிரச்சனை இல்லை. ஆனால் மகரம் அல்லாத பெண்மணிகளை பார்ப்பது ஹராமான பெண்மணிகளை ஏறெடுத்து பார்ப்பது. இந்த நான்கு பண்புகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்தான் ஜனாசா தொழுகை நடத்த வேண்டும் என்று சொன்னபோது அப்போதைய பாதுஷா ஷம்சுத்தீன் அல்தமிஸ், இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு அல்தமிஸ் என்று பெயர் வைத்திருப்பார்கள், நாம் கேட்டிருப்போம். அருமையான ஒரு பெயர் அல்தமிஸ் என்கிற பெயர். அவர் அங்கே பாதுஷாவாக இருக்கிறார். அவர் தலையை குனிந்து கொண்டே வருகிறார். இந்த ஷேக் அவர்களுக்கு அவர் ஒரு முரீதாக இருந்தவர், ஒரு சீடராக இருந்தவர். மெதுவாக வந்து அந்த மையத்தினுடைய காதிலே கிசுகிசுக்கின்றார், இப்படி என்னை காட்டி கொடுத்து விட்டீர்களே என்று அவர் கிசுகிசுக்கிறார். காரணம், இந்த நான்கு பண்புகள் இவரிடத்தில் இருக்கிறது, வேறு யாருக்குமே தெரியாது. அல்லாஹுக்கும் படைச்ச ரப்புக்கும் அவருடைய ஷேகுக்கும் இவருக்கும் தான் தெரியும். இப்போது இந்த விஷயம் வெளிப்பட்டு விட்டது. அவர் தான் தொழுகை நடத்த வேண்டும் என்கின்ற நிலைமை வந்து விட்டது. அந்த குத்துபுத்தீன் பக்தியாரி காக்கிக்கு அன்றைக்கு ஜனாசா தொழுகை நடத்தியவர் ஒரு இமாம் அல்ல, ஒரு காசி அல்ல, ஒரு ஹத்தீப் அல்ல, நாடாளும் மன்னன் ஷம்சுத்தீன் அல்தமிஸ். வரலாற்றை புரட்டி பார்த்தால் தெரியும். யோசித்து பாருங்கள் அன்பான பெருமக்களை, இந்த நல்ல பண்புகள் நம் மக்களிடத்தில் வர வேண்டும். நாம் ஜெயம் பெற்று விடுவோம், இறை பொருத்தம் பெற்று விடுவோம். நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த கவலையும் கிடையாது. என்ன வேதனைகள் சோதனைகள் வந்தாலும் அல்லாஹ் அந்த சோதனைகளை சரி செய்து விடுவான். ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி சொல்வார்கள், கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் அவர்கள் தக்பீர் தஹரீமாவை விடாமல் தொழுதிருக்கிறார்கள். இந்த உலகத்திலே நாம் வாழ்கிறோம், உலகம் நம்முடைய இதயத்திற்குள் வந்து விடக்கூடாது. துனியா வேண்டும், நாம் வாழ்ந்தாக வேண்டும். ஆனால் துனியாவின் மீது நாம் அதிக பற்று வைத்து விடக்கூடாது. இஸ்ஹது ஃபி துன்யா யுஹிப்புக்கல்லாஹ், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு பகிர்ந்தார்கள், துன்யாவிலே பற்றற்றவனாக இரு, வெறித்தனம் வேண்டாம். இந்த துன்யாவிலே காசு பணம் பதவி பட்டம் என்கின்ற அந்த வெறித்தனம் கோமாளித்தனம் உன்னிடத்துல வேண்டாம். அப்போது அல்லாஹ் உன்னை விரும்புவான் என்றார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நிறைய விஷயங்கள் அன்பான பெருமக்களே, நாம் தூய்மைப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் நம்முடைய இதயங்களை நாம் நன்றாக வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும். அதில் சிந்தித்தும் சந்தேகமே கிடையாது. அழகிய உடையோடு வாழலாம், உயர்ந்த வாட்சிகள் அணியலாம், செப்பல்கள் நாம் அணியலாம், அழகான வீடுகள் கட்டலாம், நல்ல வியாபார ஸ்தலங்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் நம்முடைய மனசு பரிசுத்தமாக இருக்கிற வரை இந்த உலகத்திலே நாம் ஜெயம் பெற முடியாது, வெற்றி பெற முடியாது என்பதை சொல்லக்கூடியவன் வல்ல அல்லாஹ். இந்த இறைவசனத்தினுடைய போதனைகள் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க முயற்சிப்போமாக. அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நல்ல.